தாய் ஒரு விளக்கம் என்ற தலைப்பில் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்துமதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் தத்துவ கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். பெயர் சொல்ல விரும்பாத ஒரு நண்பர் எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அவர் எழுதியிருக்கும் மையம் சிந்தனைக்குரியது. அது பற்றி விளக்கம் கூறுவதற்கு முன் அவரது கடிதத்தை அப்படியே சமர்ப்பிக்கிறேன். தாயை வணங்கு, தந்தையை தொழு, தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை. கோயிலில் சென்று அடையும் புண்ணியத்தை விட தாயை வணங்கி கிடைப்பது பெரும் புண்ணியம் என்று இந்த வார கதிரில் எழுதியுள்ளீர்கள். நானும் சிறிதளவு படித்திருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் விளங்கவில்லை, குழம்புகிறது. அதாவது தாய் எப்படிப்பட்டவராக இருப்பினும், அவர் எத்தகைய செயலை செய்பவராக இருந்தாலும், பிள்ளையிடம் வாஞ்சையோ பெரியோரிடத்து மதிப்போ மஞ்சள் குங்குமம் தந்தவனிடத்து மாண்போ இன்றி தான் தோன்றித்தனமாக நடக்கும் தாயை கூட மதிக்கலாமோ? மேலும் கூட்டு குடும்பம் குழப்பமடைந்து சிதறிப்போகச் செய்யும் உள்ளம் படைத்து கூச்சல் குழப்பம் மிகுதியும் விளைவித்து வயது வந்த பிள்ளைகளை மதிக்காமல் நடக்கும் தாய்க்கு அர்த்தமுள்ள இந்து மதம் என்ன சொல்கிறது? இப்படிப்பட்ட ஒரு தாயை வைதால் ஏற்படக்கூடிய பாவ புண்ணியங்களை பற்றி நீங்கள் என்ன சொல்லப் போகிறீர்கள் என்பதை அறிய ஆவலுடன் இருப்பேன். ஏன் தெரியுமா? நான் வீட்டுக்கும் வீட்டு பெரியோர்களுக்கும் நல்லது செய்ய முயல்கிறேன். ஆனால் என் இதன் மூலம் எனக்கு என்ன தண்டனை பாவ புண்ணியங்கள் கிடைக்கும்? உண்மைதான், ஒரு தாய் ராட்சசியாக இருந்துவிட்டால் அவளும் வணங்கத்தக்கவள்தானா? மகனுக்கு சோறு போடாமல் மணவாளனை மதிக்காமல் கற்பு நெறி உள்ளவளாக இருந்தாலும் இந்துக்கள் சொல்வது போல் ஒரு அன்னையின் குணம் இல்லாமல் ராட்சச போக்கில் நடப்பவளை எங்கனம் வணங்குவது? முதலில் இதற்கு என் பதில், அப்படிப்பட்ட தாய் லட்சத்தில் ஒருத்தியே என்பதாகும். எந்த நியதியிலும் விதிவிலக்கு உண்டு. அந்த ராட்சச தாயும் அப்படியே. மூன்று தலையோடு கன்றுக்குட்டி ஐந்து குலை தள்ளிய வாழை மரம் என்பது போல குணங்கெட்ட தாயும் ஓர் அபூர்வ சிருஷ்டியே. பசுக்கள் சாந்தமானவை. அவற்றில் முட்டித் தள்ளுகின்ற பசுக்களும் உண்டு. அவற்றில் சொந்த கன்றுகளையே முட்டித் தள்ளுகின்ற பசுக்களும் உண்டு. இவை அபூர்வமானவை. கண்ணாடி துண்டுகளையே தின்று ஒருவர் ஜீவிக்கிறாராம். பூமிக்கடியில் ஆறு மாதங்கள் இருந்த ஒருவர் உயிரோடு வெளியே வருகிறாராம். இவர்கள் எப்படி லட்சத்தில் கோடியில் ஒருவராக காட்சியளிக்கிறார்களோ அப்படியே தான் குணங்கெட்ட தாயும். சத்திய தேவதை ருத்தர தாண்டவமும் ஆடுவதாக இந்துக்களின் புராணங்கள் கூறுகின்றன.
ருத்ர தாண்டவம் முடிந்த பிறகு அமைதியடைகின்றது. ராட்சச குணம் கொண்ட தாயும் தன் முதுமையில் அமைதியடைகின்றாள். சட்டி தூக்கி தெரு தெருவாக அலைய வேண்டிய நிலைமைக்கு வருகிறாள். பரம்பொருள் அந்த தாயை அப்படித்தான் தண்டிக்கிறான். பசி பட்டினி நோய்களால் வெந்து தன் பாவங்களுக்கு கழுவாய் தேடுகிறாள் அவள். அத்தகைய தாய்க்கு துர்மரணமே சம்பவிக்கும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. மலர் கல்லாகிவிட்டால் வாசம் போய்விடுகிறது. தோற்றம் மலரானாலும் அது வெறும் கல்லே. குணம் கெட்ட தாயும் அப்படியே. இப்படிப்பட்ட தாய் எப்படி உற்பத்தியாகிறாள்? இந்துக்களின் பூர்வ ஜென்ம நம்பிக்கையை இங்கேதான் நானும் ஒப்புக்கொள்கிறேன். பூர்வ ஜென்ம பாவ புண்ணியம் தொடர்ந்து வருகிறது. காரணம் தெரியாத துயரங்களுக்கு அதுதான் காரணம் என்பது இந்துக்கள் நம்பிக்கை. போன ஜென்மத்தில் மகனாலும் மணாளனாலும் பழிவாங்கப்பட்ட தாயொருத்தி அடுத்த ஜென்மத்தில் இருவரையும் பழிவாங்குகிறாள் என்றே நான் அதற்கு பொருள் கொள்கிறேன். இது எனது யூகமே. வேறு பொருள்களும் இருக்கக்கூடும். இல்லையென்றால் உலகத்திலேயே மென்மையான அன்னையின் இதயம் கல்லாவது எப்படி? இறைவனின் திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்று என்பதைத் தவிர வேறு பதில் சொல்ல எனக்கு தோன்றவில்லை. எதிலும் விதிவிலக்கு உண்டு என்பதைத்தான் மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கோடானு கோடி இந்துக்களில் இப்படிப்பட்ட தாய்மார்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவே இருப்பார்கள். அதற்காக அந்த தாயின் மகனோ கணவனோ தாய் குலத்தையே வெறுக்கக்கூடாது. வகை வகையான மலர்கள் பூத்து குலுங்கும் உலகில் ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு விதமான வாசம் உண்டு. ஆனால் மலர் ஒன்று மலநாற்றம் அடிப்பது உங்களுக்கு தெரியுமா? ஆனால் அது அபூர்வமான மலர். அது மலரும் செடியின் பெயர் பீனாரி சங்கு என்பதாகும். அந்த செடியின் இலைகள் கூட மலநாற்றமே அடிக்கும். அந்த இலைகளை அரைத்து குடித்தால் உடம்பில் எவ்வளவு சிரங்கு இருந்தாலும் உதிர்ந்துவிடும். அந்த மலரை தேடி பிடித்து வாங்கி பாருங்கள். அதைவிட அழகான மலர் உலகத்திலேயே கிடையாது. ஆனால் அந்த மலரை மூக்கிலே வைத்தால் மூன்று நாளைக்கு சோறு செல்லாது. அதுவும் இறைவனின் படைப்புதான். உலகத்தில் உள்ள அபூர்வ தன்மைகளை மனதிற்கொண்டே இந்துக்கள் பூர்வ ஜென்ம நம்பிக்கையை வளர்த்தார்கள். குணங்கெட்டவளை தாயாக பெற்றவர்கள் இந்த பூர்வ ஜென்ம நம்பிக்கையிலேயே அமைதியுற வேண்டும். அவர்கள் அவளை வணங்க வேண்டியதில்லை, அவளை விட்டு ஒதுங்கிவிட வேண்டும். முதுமையில் அவளே வந்து அவர்களை வணங்குவாள். விதி விலக்குகளை வைத்து பொதுவான தத்துவங்களை யாரும் எடை போடக்கூடாது. பொதுவில் தாய்மை என்பது இந்துக்களால் சக்தி என்று அழைக்கப்படுகிறது. இரத்த பாசத்தை உடம்பு சிலிர்க்க வர்ணிப்பது இந்து மதம்தான். பூமியை பூமாதா என்றும் பசுவை கோமாதா என்றும் வர்ணிப்பவர்கள் இந்துக்கள்தான்.
பொறுமையில் பூமாதேவி என்றும் அமைதியில் பசுவென்றும் சொல்பவர்கள் இந்துக்கள்தான். ஆகவே பொறுமையும் அமைதியும் நிறைந்தவள் தாய் என்பது இந்துக்கள் மரபு. பொறுமை, அமைதி, இரத்த பாசம், தன் வயிற்றை பட்டினி போட்டு மகனுக்கு ஊட்டுதல் இவையே தாய்மை. இந்துக்களிடையே ஒரு கதை உண்டு. ஒரு தாய், அவளுக்கு ஒரு மகன். அந்த மகனோ தாசிலோலன். ஒரு தாசியிடம் மனதை பறிகொடுத்தான். மனம் போனபடியே பொருள் போகும் என்றபடி பொருளையும் பறிகொடுத்தான். ஒரு கட்டத்தில் அவனிடம் பொருள் இல்லை என்பதை அறிந்த தாசி அவனை துரத்தி அடித்தாள். அவனோ மோகலாகிரி முற்றி உனக்கு எது வேண்டுமோ கொண்டு வருகிறேன் என்று காலில் விழுந்தான். அவள் கேலியாக சிரித்துக்கொண்டே உன் தாயின் இருதயம் எனக்கு வேண்டும் என்றாள். காம மயக்கத்தில் சிக்கிய அவன் தாயிடம் ஓடினான். அம்மா, அவளுக்கு கொடுப்பதற்கு என்னிடம் ஏதுமில்லை, உன் இருதயம் வேண்டும் என்கிறாள். அவளை என்னால் மறக்க முடியாதம்மா என்று அழுதான். தாய் கேட்டாள், அதன் மூலம் அவள் திருப்தி அடைந்து உன்னுடனேயே இருப்பாளா மகனே என்றாள். இருப்பாள் என்றான் மகன். தன்னை கொன்று இருதயம் வெட்டி எடுத்து கொள்ளும்படி தாய் கூறினாள். அவன் தாயை கொன்றான். இருதயத்தை எடுத்தான். வலது கையில் ஏந்தியவாறு தாசியின் வீடு நோக்கி ஓடினான். வழியில் ஒரு கல் தடுக்கி கீழே விழுந்தான். கையில் இருந்த தாயின் இருதயம் நான்கு அடி தள்ளி விழுந்தது. அடிபட்டு விழுந்த அவனை பார்த்து அதே இருதயம் சொன்னது, ஐயோ வலிக்கிறதா மகனே, நான் உயிரோடு இல்லையே உனக்கு மருத்துவம் செய்ய என்றது. மகன் அம்மா என்று அலறினான். அவன் ஆவி பிரிந்தது. ஆம், அதன் பெயர்தான் தாய்மை. ஓரிடத்தில் நான் சொன்னேன், இறைவன் உன் ஆத்மாவுக்கு மட்டுமே பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்று. ஆனால் ஒரு அன்னையோ உன் ஆத்மாவுக்கும் உடம்புக்கும் பொறுப்பேற்றுக் கொள்கிறாள். கடைசியாக தாயை மதிப்பவர்களுக்கும் பக்தி செலுத்துபவர்களுக்கும் எப்படி வாழ்வு வரும் என்பதை சாதாரண மனிதனுக்கும் புரியும்படி சொல்கிறேன் என்று திரைப்பட உலகில் இருபது வருடங்களாக அசைக்க முடியாமல் இருந்து வரும் நட்சத்திரங்கள் அரசியலில் திடீரென்று அதிர்ஷ்டம் வாய்ந்த குறைந்த கல்வியே உள்ள தலைவர்கள் அனைவரையும் எண்ணி பாருங்கள். அவர்கள் அனைவரும் தாயிடம் பக்தி செலுத்திய ஒரே காரணத்தினால் முன்னுக்கு வந்தவர்கள். இவ்வாறு தாய் ஒரு விளக்கம் என்ற தலைப்பில் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்துமதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.